என்ன சொல்லணும்? அவங்க கேள்வி கேட்காம நம்ம ஒரு ஒரு ஆள் கேட்டுட்டு அவட்ட வாங்கக்கூடாதுன்னு வந்துட்டாரு.
பதிமூணு ரூபா தான்
உங்களுக்கு சந்தோஷமா
நான் உள்ளே சொல்லிட்டேன், பதிமூணு ரூபா தான் கொடுக்கணும். பன்னெண்டு ரூபாய்க்கு கேள்வி, அதுக்கே கொடுக்காம தான் விட்டுருக்கேன்.
என்ன என்ன சொல்லு சொல்லுங்க. அவங்க சொன்ன ரேட்டே போகாது.
நீ விலை எவ்வளோப்பா சொன்னேன்?
பதினஞ்சு ஐநூறு.
பதிமூணு ரூபா தான். ஆ நமக்கு வந்து ஐநூறுரூவா கிடைச்சா போதும். ஆடு நிறைய கொண்டு வந்துருக்கேன், வித்துருவோம்.
சரி, ஒரு ஐநூறு
ஐநூறு இல்லை, பதிமூணு ரூபா தான் தீரும். அதுல நூறுரூவா குறைஞ்சி தந்தீங்கனாலும் தீராது.
ஒரு ஆள் ஒரு தரவு கொண்டு வந்தாங்க.
உள்ள ஆ தரவுனா இப்போ நாங்கள் விலை பதினாறு ஐநூறு சொல்லுவோம்.
நீங்க இப்போ அப்படி இல்லை, கோயிலுக்கு ரொம்ப இருக்கட்டும் தான்.
என்கிட்ட தவறு இருக்காது.
நீங்களே கையில பிடிச்சிட்டாங்க.
பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ஐநூறு வைங்க, ஐநூறுரூவா மட்டும்.
எவ்வளவு? பன்னெண்டு உண்மையில பன்னெண்டு ஐநூறு கேட்டா கிடானே.
ஏன்னா இருக்கட்டும்,
நீங்க கேட்ட விலையை தாங்க.
நான் வாங்கினதே மேல
இதுக்கு மேல உங்க இருக்கும். நீங்க பன்னெண்டாயிரம் பன்னெண்டு ரூபா
ஒரு ஐநூறு ரூபாய் எங்களுக்காண்டி உங்க சார்பா இருக்கட்டும்.
இல்ல இல்ல பன்னெண்டு ஐநூறு நீங்க கேட்டா தாங்க.
இருக்கட்டும்,
சீட்லாம் வச்சிருக்கேன், சீட்லாம் சீட்டு ஆடு சந்தையில சீட்டு எடுக்காம வண்டி உள்ளே வராது.
இருக்கட்டும். சின்ன வியாபாரி தான் அப்படி கஷ்டம். நீங்க பெரிய கும்பல குட்டியை கொண்டு வந்து அறுநூறு முந்நூறு கசட்டி எனக்கு
இல்லைண்ணே, நாங்க நாங்க வந்து அதான் சொல்றேன், நிறைய ஆடு விட்டுவங்க தான் ஐநூறு ரூபா கிடைச்சா விற்போம்.
முந்நூறு நானூறு கசட்டாங்க இருக்கட்டும்.
ஏடா பன்னெண்டு ரூபாய்க்கு தான் கேட்காம.
அண்ணாச்சி பன்னெண்டு ஐநூறுக்கு உண்மையில கேட்டது. ஒரு ரூபா கூட போய் கிடையாது. நான் வாங்கணும் பன்னெண்டு ஐநூறு.
வேங்கணும் நான் சொல்லல, ஒரு இரநூறு முந்நூறு கசடாதீங்க, இருக்கட்டும்.
நான் அந்த இல்ல அந்த ஐநூறு தாங்க.
இருக்கட்டும்.
பன்னெண்டு ஐநூறு பன்னெண்டு ஐநூறு
முந்நூறு ரூபா தரவுனா சரியா போச்சு. நீங்க ஒரு விடுங்க,
நீங்க நேர்ல கேட்கறீங்கனாலதான் பதிமூணு ரூபா நான் கண்டிப்பா தர இருந்தா பதிமூணு ரூபாய்க்கு வித்துருப்பேன்.
அது அதான் உள்ள கேட்டது.
ஒரு இரநூறுவா தாங்க.
பன்னெண்டு ஐநூறு தான் கொண்டு வந்தேன்.
தேடி வந்துருங்க.
எவ்வளோக்கு முடிச்சியா?
பன்னெண்டு இரநூறு, பன்னெண்டு முந்நூறு.
ஆ, எத்தனை பல்லு கூடாயிண்ணா?
ஒரு பல்லம் போட்டிருக்கீங்க, ரெண்டு பல்லம் கோயிலுக்கு நடுவு
கோயிலுக்கா? எங்கண்ணா? நடுவுக்குறிச்சியா? வர்ற செவ்வாய்க்கிழமை, அடுத்த செவ்வாய் கள்ளத்தியா?
ஆ கூட. ஆமாம் ஆமாம். இன்னைக்கு செவ்வாயில் அடுத்த செவ்வாய் கழுத்தியாங்கோயில் கூட.
ஆ, இன்னைக்கா கூட?
இன்னைக்கு கால்நாட்டு அடுத்த செவ்வாய் கூட.
அடுத்தாம்மா கள்ளத்தியான் கோயில் கூட.
ஆமாம்,
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான்.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
இந்த குட்டி வந்து பத்தாயிரத்துக்கு வாங்க.
பத்தாயிரத்துக்கு. ரெண்டு பல்லு கிடாய்.
ரேட்டு கூடவா குறையவா?
இன்னைக்கு பங்குனி உத்திரம்ல வருதுல்ல, பங்குனி உத்திரம், அதுக்கு ரொம்ப ரேட்டு கூட தான் இருக்கு.
ஆ, கூட தான் இருக்கு.
ஒரு பன்னெண்டு கிலோ இருக்கும்.
ஆ ஆ அதான் ஆயிரம் ரூபா அவ்வளோ.
பத்தாயிரம் கறி கறி கடைக்கு தான் வந்துச்சு. ஆமாம், ஆயிரம் ரூபா கிட்ட இருக்கும்.
ஆ
குடல் செட்டு லாபமாக இருக்கும்.
ஆ சரி, பெரிய அளவுக்கு லாபம் இருக்காது.
மற்ற சீண்ட காலத்தில் கிடைச்ச மாதிரி கிடைக்காது. இப்போ கடாங்கிற பேருக்கு அறுத்துக்கலாம்.
ஆ சரி சரி. வாங்குறவங்களுக்கு லாபம்தான். நல்ல ஒரிஜினல் கிடா கறி கிடைச்சிடும்,
ஆமாம், ஒரிஜினல் கடாய் கிடைக்கும்.
அதுதான் லாபம்.
இது பங்குனி உத்திரத்தை பொறுத்து எட்டு கிலோ குட்டி எட்டாயிரம் ஒன்பதாயிரத்துக்கு விற்கி வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஒரு கிலோ பதினேழு ரூபாய்.
பதினேழாயிரம் கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறாங்களா?
ஆமா ஆமா, கோயிலுக்கு வாங்கிட்டு போவாங்க.
ரேட்டு எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு ஒரு கிடாய் ஒரு இருபத்தஞ்சு கிலோ வரும். இருபத்தஞ்சு இருபத்தாறு வரும்.
விலை கம்மியாக போச்சா?
இன்னைக்கு விலை ரொம்ப ஓசி விலை கொடுத்துருக்கு.
அப்படியா?
ஆமா, நல்லா மலிவா இருக்கு.
மலிவா.
கீழே போனா வாங்க.
எவ்வளோண்ணா இருக்கு விற்கிறாங்க?
கேட்கணும், விவரமா கேட்கணும்டா.
ரெண்டு கிடா
எது கீழே கேட்கவே வேணாம், நீங்க போயிட்டே வரலாம். ஓடிட்டே வரலன்னா ஆமா, அப்புறம் சும்மா வெட்டி கேட்டு நம்ம இங்க இருப்போமோ?
எவ்வளோ கேட்காரு?
அண்ணாச்சி முப்பத்தி அஞ்சா ஏழு அண்ணாச்சி முப்பத்தஞ்சு ரூபா கேட்காரு அண்ணாச்சி.
நீங்கள் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கிடா நல்ல பெரிய கிடா.
நம்ம நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம். ஆமா, கடைசி சொல்லியாச்சு அது. ஆமா, ரெண்டும் பெரியடா.
தண்ணி தான்,
ஒரு ரெண்டு பல்லு ஒரு நாலு பல்லு.
தண்ணி தான். கிடாக்கடு கிடாக்கடு தண்ணி தான் இருக்கு.
குட்டி எவ்வளோண்ணா?
ஆ குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம்,
கிடா குட்டியா?
கோட்டை.
குட்டை.
ம்.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
ஆ கேள்வி ஆயிரத்தி இரநூறுவா கேட்குறாங்க.
கேள்வி ஆ கொடுக்கலையா?
இன்னும் இன்னும் ஒரு நூறுரூவா கூட கிடச்சா கொடுத்துருவோம்.
ஆயிரத்தி முந்நூறு.
ம்.
எடுங்க. இந்த கிடாயா முப்பதாயிரம் காரியாண்ட. இந்த கிடாயா எப்படி காங்க? நகை தான் வைக்கணும். மனசார சொல்லிட்டு முப்பதாயிரம் சொல்லியாரு இந்த கிடாயா.
பங்குனி உத்திரம்ல
அதுக்காண்டி முப்பதாயிரம் செஞ்சு நகை தான் வைக்கணும்.
ஆ
பதிமூணு ரூபா கேட்டு சிரமக்காரு, பதிமூணு ரூபா கேட்டு சிரமக்காரு.
ஆ பதிமூணாயிரத்துக்கு தரமாட்டார்.
என்ன செய்ய? அப்போ கூட ஆயிரம் ரூபா தாங்க கொண்டு போங்கன்னு சொல்லிட்டான். அவ்வளோ விற்கும், அதுவும் விற்காது.
எத்தனை பல்லு கிடா?
பல் சேர்ந்துட்டு பல்லாம் சேர்ந்து
ஆ வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட் என்ன வெயிட் என்ன இருக்கும் மனசா? ஆ இருபது கிலோ இருக்குமா?
இருபது கிலோ.
அந்த செங்கடை சேர்த்துடுங்க போட்டா. ஆ எடுங்க அண்ணாச்சி சேர்த்துடுங்க. அவரு பெரிய
துண்டை அடிக்க வியாபாரி தெரியாண்டாமா?
ஆ ஆறு எடுங்க சேர்த்து தானே துண்டு
அப்பதான் அப்பதான் பொண்ணு வரத்துல பொண்ணு பார்க்கணும்.
செங்குடா எவ்வளோ சொல்லுவாரு?
செங்கடை சொல்லுங்க.
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னான்.
எவ்வளோண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா ஜோடி.
ஜோடி முப்பத்தஞ்சாயிரம்.
ஜோடி ரெண்டும்.
டேய், பங்குனி உத்திரம் வியாபாரம் இருக்காண்ணா?
வியாபாரம் வேங்க முடக்காங்க. வியாபாரம் வந்திருக்கு, வேங்க முடக்காங்க.
மீடியம்.
விலையை கேட்டு கேட்டு போயிருந்தாங்க.
அப்படியா? எடுங்க எடுங்க.
மயிலம்பாடி எவ்வளோண்ணா?
ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுவோம்ண்ணே.
ரெண்டு நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம், அவ்வாறு ஆறு பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? ஆ, எவ்வளோ வெயிட் இருக்கும்?
ரேட்டு கிலோ கேட்காங்க, அன்றைக்கி விலையே இல்லையே.
ஆ, பங்குனி உத்திரம் வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
ஆமாம், முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்காங்க.
ஆ, ரெண்டு முப்பத்தஞ்சாயிரம். கொடுக்கல. ஒரு நாற்பது வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வந்தால் கொடுக்கும்.
ஆ.
காலுங்க, நீங்கள் காலுங்க. இது ரெண்டு பெரிய கடை, ரெண்டு முதல்ல காலுங்க. நீங்கள் இங்கே முப்பத்தி மூணு ரூபாய்க்கு இந்த கடை முப்பத்தி காட்டில் என்ன கடை.
போயிட்டு கொடுங்க சார்.
அண்ணா, குட்டி எவ்வளோக்கு வாங்கினியா?
இது நாலு ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறு. எத்தனை மாதம் குட்டி?
ரெண்டரை மாதம் குட்டியா?
ஆ, ரெண்டரை மாதம் குட்டி.
ஒரிஜினல் குட்டி. நல்லா மூக்கு சவுந்தர போச்சுலா, நல்லா ஒரிஜினல் குட்டி.
ஆ, ஒரிஜினல் குட்டி. என்ன விலை கூடையா?
இல்லை பரவாயில்ல. அவன் அஞ்சு ரூபா சொன்னான், நாலாயிரம் முடிச்சிருக்கு.
ஆ, ரேட்டு பரவாயில்ல, கொடுக்கலாம் அந்த குட்டிக்கு.
ஆ ரேட்டு பரவாயில்ல. குட்டி நல்லா ஒரிஜினல் குட்டி தானே. ஆமாம், குட்டி ஒரிஜினல் குட்டி தானே.
எட்டயபுரம் குட்டியா?
என்ன பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்கும். இந்த இந்த மூக்கு வந்து ஒரு ஒரிஜினலுக்கு தான் விழும். இந்த செவந்த மூக்கு இது வந்து ஒரிஜினல் பிரீடு தான் விழும்.
ஆ, ஓ சரி.
வளர்க்கணும் குட்டி. ரெண்டு ரெண்டரை மாதம் குட்டி.
இது எட்டயபுரம் குட்டியா?
ஆ ஒரிஜினல் குட்டி, ஒரிஜினல் பிரீடு தான் அந்த மூக்கு இந்த இது விழும்.
ஓ, ஆ, வாய் எப்படி இருக்கும்னா
ஆமாம், ஒரு ஒரு ஆறு ஒரு ஆறு மாதம் நான் ரெண்டு மூணு மாதம் தெரிஞ்சிடும்.
ஒரிஜினல் குட்டிக்கு ரேட்டு கூட.
ஒரு கூட ஒரிஜினல் குட்டி தான்.
ஆ, ஆமாம், ம், கலருக்கு தான் ரேட்டு.
அந்த கலர் தானே விரும்புதாங்க. ஆமாம், நம்ம மாமா இருக்கிறப்ப கலரை தான் வாங்குதாகும். என்ன மாமா?
இன்னும் ஒரு ஆறு மாதம் வளர்க்கணுமா?
ஆ ஆறு மாதம்.
வளர்த்தா எவ்வளோ போகணுன்னா?
ஆ அதான் வளர்க்க பொறுத்து இருக்குது.
ம்,
இப்போ ஒரு மாதத்துக்கு ரெண்டு மூணு கிலோ ஏறும்.
ஆ
இப்போ ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் வாடும். அதுக்கப்புறம் கப்பு கப்புன்னு இறங்கும். நைட் நைட்டு கையில் ஒரு குத்து அரிசி வைக்கணும்.
ஆ,
அதான் சாருக்கு வாங்கி கொடுத்தேன். சார் மிலிட்ரி ரிட்டையர்டு சார்.
அதான் இதை பற்றி தெரிஞ்சவங்க தான் ஒரிஜினல் குட்டி தெரியும்.
ஆ ஆமாம்
ஆ
சார், சே பிஎஸ்எஃப்ல இருக்கா துணை ராணுவம் அதில் இருக்க மிலிட்ரியில் இருக்க அவர் வீரனூர் வீரனூர் கொண்டு போகிறாங்க.
ஆ, எந்த ஊருக்கு கொண்டு போகிறாப்புல? ஆ, வீரனூர்.
வீரனூர் சேரமாதி பக்கத்தில்.
ஆ சரி.
சரி.
இந்த கிடா எவ்வளோண்ணா?
இதான் இருபத்தி ஏழு ரூபா சொல்லுவேன்.
இருபத்தி இருபத்தி ஏழாயிரம்.
ஏழு. பால் குடிக்கலாம், குடிக்கல.
பல்லு எத்தனைண்ணா?
வயலில் மேய்ச்சா உடம்பு.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்கு?
ஏழு இருபது வரைக்கும் கேட்காத.
ஆ, கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தஞ்சு வந்தா கொடுத்துடலாம்.
இருபத்தஞ்சாயிரம். இது எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா?
இது நாற்பது கிலோ வரைக்கும் இருக்கலாம்.
நாற்பது கிலோ. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
பசுமர பக்கம் பொம்மையாபுரம்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
செல் நம்பரா தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று நாற்பத்தி நாலு பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு.
ம், இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம், யாராச்சும் வாங்கிக்கலாம்.
இது வந்து மாப்பிள்ளை கிடாயா?
ஆமாம், மாப்பிள்ளை கிடையாது.
ஆட்டுக்கு போடக்கூடிய கிடாய்.
ஆமாம், ஆட்டுக்கு போடக்கூடாது.
என்ன கருத்த கிடா?
ஆ பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ
நான் பதினேழு ரூபாய் சொல்லுதேன்.
ஆ,
பதினாலு ரூபான்னா விட்டுறணும்.
பதினாலாயிரம். எத்தனை பல்லு கிடாய்?
ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. கருத்த கிடாய்.
ஆமாம் ஆமாம்.
கோயிலுக்குள்ளதா? ம், எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இது சாத்தான்குளம் பக்கம் பேய்க்கிழமை ஒரு ஊர்.
பேய்குளம். சரி.
அது இருபத்தாயிரம்.
ஆ, கன்னி கிடாய்.
இருபத்தி அஞ்சு. ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லா? ஆ, இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வியா? இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்றாயிரம். இருபத்தி மூணுனா கொடுத்துறியா?
இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுனா கொடுத்துட வேண்டியதான்.
ஆ
செல் நம்பரு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு முப்பத்தொன்று.
ஆ, இந்த மாதிரி கிடாய் வேணா உங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
இது ஆட்டுக்கு போடக்கூடிய கிடாயாண்ணா?
ஆட்டுக்கு போடலாம் போடலாம். கிடாய் சூப்பர் கிடாய்.
வாங்க.
எவ்வளோ கேட்காரு
பன்னெண்டரை கேட்காங்க.
கிடா?
ஆமா, ஐநூறு கேட்காங்க.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
முழு கருத்து கடை பாஞ்சு கிலோ கறி இருக்கும்.
கருத்த கிடா. நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க?
ஆ, பதினஞ்சாயிரம் சொன்னேன்.
ஒரு பதினாலாயிரம் வந்தால் கொடுத்துறீங்களா?
பதினஞ்சாயிரம் ஐநூறு கொஞ்சம் பாஞ்சாயிரம் கொடுக்கும்.
பதினஞ்சாயிரம். பல்லு
பல்லு ரெண்டு பல்லு இருக்கு.
ரெண்டு பல்லு கிடாய்.
பல் போடவில்லை.
அது இது பங்கு வித்துறதுக்கு ரேட் இருக்கா?
இல்லை,
இல்லை. அப்படி வியாபாரம் இருக்கா?
வியாபாரமும் அந்த அளவுக்கு விறுவிறுப்பா இல்லை.
இல்லை, ஏதோ போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
கருத்த கிடா ஒன்று எவ்வளவு? முப்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு? இருபதாயிரம். கொடுக்கல. எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா? இருபத்தஞ்சாயிரம். பல்லு ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்? முப்பது கிலோ தாண்டும். கிடா ஒன்று எவ்வளவு?
பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. எத்தனை பல்லு? எத்தனை பல்லு? ரெண்டு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
ரேட்டு நாற்பது.
நாற்பது கிலோ இருக்கும். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நம்ம இந்த செல்லத்தாய்புரம்.
ஆ, இங்கே திருநெல்வேலி.
செல்லத்தாய்புரம்.
எவ்வளோ கேள்வி இருக்கு? எவ்வளோ கேள்வி இருக்குடா?
பதினாலு சொல்லலாம்.
பதினாலு. பதினாலுன்னா எவ்வளோ கொடுப்பியா?
இருபது ரூபா சொல்லுதான், பதினெட்டு ரூபா கேட்காங்க.
பதினாலாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துறியா? செல் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி மூணு ஐநூற்றி முப்பது நானூற்றி அறுபத்தி ஒன்று.
இந்த மாதிரி கிடாவன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போனாலும் வாங்கிக்கலாம், எப்போனாலும் வாங்கிக்கலாம், வரலாம்.
ஆ, எப்போ ஃபோன் பண்ணிட்டு வந்து வாங்கிடலாம்.
ஃபோன் பண்ணிட்டு வாங்க, வாரம் வாரம் எப்படி வருவோம்.
அண்ணா கிடா ஒன்று எவ்வளவு?
நான் ஒன்று இருபதாயிரம்.
இருபதாயிரம். எத்தனை பல்லு கிடாண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
ரேட்டு இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ இருக்கும். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
சரி, பதினேழாயிரத்துக்கு கேட்குது.
ஆ, கொடுக்கல. பதினெட்டாயிரம் வந்தால் கொடுத்துருவீ. வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் இன்னைக்கு சரியில்லை.
பங்குனி உத்திரத்துக்குன்னு
பத்தா
ரொம்ப இல்லை.
இந்த கிடா எவ்வளவு?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
முப்பத்தஞ்சாயிரம். பல்லு எத்தனை?
நாலு நாலு இப்போ தான் ஏழு.
நாலு பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
உயிர் எடைக்கு அறுபத்தி மூணு கிலோ இருக்கு.
அறுபத்தி மூணு கிலோ.
உயிர் எடை கேள்வி இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் வியாபாரி கேட்க கொடுக்கல.
எவ்வளோ கேள்வி இருக்கு? ஆ, முப்பதாயிரம் வந்தால் கொடு.
முப்பது ரூபா எதிர்பார்க்கும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
நம்ம சேர்மாதினா ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம்.
சரி, மாதிரி செல் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு எண்பத்தி ஏழு பதினஞ்சு இருபத்தெட்டு.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
ஆ இங்கே.
கிடா வேணா? கிடா ரெண்டு கிடா. எத்தனை பல்லு?
ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளி.
ரெண்டு பல்லு கிடா. எவ்வளோ சொல்றீங்க?
இது இருபத்தஞ்சு ரூபா சொல்லுதோம்.
இருபத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்கு?
அது இருபத்தி ரெண்டு வரையும் கேட்காங்க.
கொடுக்கல.
இருபத்தி மூணுனா கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இது செய்திங்கநல்லூர்.
செய்திங்கண்ணா. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
என் number double nine five two nine four zero two four one.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
ஆ வாங்கிடலாம், எப்போனாலும் வாங்கிடலாம். குட்டி நிறைய கிடக்கு.
எடுக்கவள அண்ணாச்சி நல்லா எடுங்க.
எடுங்க எடுங்க, நம்ம கடாய் தான்.
ஆமா அதான் சொல்லுதேன்.
செங்கடாய் பங்குனி தரத்துக்கு சே ஏத்த கடாய்
என்ன ஏங்கேட்டா பங்குனி உத்தரத்துக்கு
சேர்த்த கடாய்
ஆ, செங்கடாய்.
ஆ செங்கடாய் வாங்கியிருக்கு.
இருபத்தி நாலு ரூபா இருபத்தி நாலு ரூபா சொல்லுதோம்னே.
இருபத்தி நாலு ரூபா சொல்லுவா.
ஆமாம்,
நான் பதினெட்டு கேட்கேன்.
ஆ
அவர் பதினெட்டு ரூபா கேட்காரு.
ஆ அதான் விலையில வித்தியாசத்தில் நிக்கி.
ஆமாம், நிற்காம நிற்கும்
ஆமா
செங்கடாய்.
ஆ
அவர் பதினெட்டு கேட்காப்புல, கூட ரெண்டு ரூபா இருந்ததுன்னா கொடுத்துருவேன்.
நீங்கள் இருபத்தி நாலு சொல்றீங்க.
ஆமாம், இருபதுன்னா கொடுத்துருவேன், ரவுண்டரா கொடுத்துருவேன் கொடுத்துருவேன்.
இருபதாயிரம்னா கொடுத்துருவீங்க. பங்குனி உத்தரத்துக்கு ஏற்ற ஆ
பவுனுக்கு ஏற்ற கடாய். ஆமாம், நாலே விழுதான்.
செங்கடாய்.
ஆமாம், செங்கடாய் வளர்ப்பு நல்லா நல்லா வளர்ப்பேன்.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா? வெயிட்டு
வெயிட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது கிலோ இருக்கும் கடாய். ஆமாம், நல்ல கடாய்.
செல் நம்பர் சொல்லுங்க.
ஏன்னே செல் நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஐம்பது முப்பத்தெட்டு.
செல் நம்பர். கிடா வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், வார குறைச்சிருங்க.
ஆமாம், நல்ல கடாய். ஆமாம், நாங்கள்
ஆமா
எவ்வளோ கேட்டிய?
பதினெட்டு கேட்க அவங்க இருபத்தி ரெண்டு சொல்லாவா.
எவ்வளோ கொடுக்கலாம்?
எவ்வளவு? அதான் நான் பதினெட்டாயிரத்துக்கு கேட்கேன்.
ஆ
அவளு தரமுடங்காவா.
ஆ கோயிலுக்கா?
கோயிலுக்கு தான்.
எந்த ஊர் கோயிலுக்கு?
எந்த ஊர்? களக்காடு பக்கம் தேவநல்லூர்.
ஆ ஆ சாத்தான் கோயிலுக்கா?
ஆ தாத்தா கோயிலுக்கு தான்.
சாத்தா கோயிலுக்கு. ஆமாம்,
ஆ
பங்குனி ஊத்துறதுக்கு கொண்டு போகணும்ல.
சாஸ்தாங்க வெட்டுவாங்க.
ஆமாம்.
ஆ
திங்கக்கிழமை பங்குனி உத்திரம்.
ஆமா.
என்ன கருத்த கிடா?
பெரவாட்டி எடுக்கும் ஒரு நிமிஷம்.
கிடா கோயில் கிடா
ஒத்த மரம்
ஒத்த மரம் எவ்வளோண்ணா?
இருபத்தி ரெண்டு ரூபா கட்டம்ண்ணே.
இருபத்தி ரெண்டா?
ஆ ஒத்த மரம் இருபத்தி ரெண்டு ரூபா.
எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
ஆ, ரேட் எவ்வளோ இருக்கும்?
இருபத்தஞ்சு கிலோ இருக்குண்ணே.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபது ரூபாய்க்குங்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடு?
விலை இருபத்தொரு ரூபா விலை.
கூட ரெண்டு ரூபா வந்தால் கொடுப்பீங்களா?
ஆமாம்.